அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது வரக்கூடிய வியாழக்கிழமை 11/1/2024 மார்கழி மாதத்தோட அமாவாசை திதி வியாழக்கிழமை அன்று வருகின்றது. அதோடவே சேர்ந்து அன்றைய தினம் அனுமன் ஜெயந்தியும் வருகின்றது. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த புதிய வருஷத்துல 2024ஆம் ஆண்டோட முதல் அமாவாசை திதி, அதுவும் வியாழக்கிழமை அன்று வருவதால இதை வந்து நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாள். அதனால நம்ம குருவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆஞ்சநேயர் பிறந்தது வந்து மார்கழி மாத மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்றைய தினம் அமாவாசையோட நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடையும் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் நம்ம வந்து முக்கியமாக முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்வது அப்படிங்கிறது வழக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைய தினம் பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் கொஞ்சம் அதிகமான தாக்கத்தோடு இருக்கும். நம்முடைய மனதுமே வந்து அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கும். அதனால தான் அன்றைய தினம் நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் உங்களுடைய மனதை இறை வழிபாட்டிலையும் முன்னோர் வழிபாட்டிலையும் நீங்கள் செலுத்துங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்கழி அமாவாசையில், அதாவது குபேர அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிமையான விஷயத்தை தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்பொழுதும் சொல்கிறது போல காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் முன்னோருக்கான வழிபாடை கொடுப்பது அப்படிங்கிறதா நல்லது. அன்றைய தினம் நீங்கள் சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய பதிவுகளில் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். கோலம் போடாதீங்க, நகம் வெட்டுறது, முகம் சவரம் செய்வது அதெல்லாம் அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. தர்ப்பணம் தர வேண்டியவர்கள் வீட்டு சாப்பாடை தான் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. காலை வேளையில இந்த முன்னோர் வழிபாடெல்லாம் முடிச்சிட்டு மாலை நேரத்துல தான் அந்த அமாவாசைக்கான சில தாந்திரிக வழிபாடுகள் செய்வதற்கு நம்ம நேரம் ஒதுக்க வேண்டும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். நாம செய்ய போற முக்கியமான ஒரு தாந்திரிக வழிபாடு எதற்காக செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குபேர நாள்ல இந்த அமாவாசை வரதால குபேர யோகம் நமக்கு கிடைப்பதற்கு ஒரு சின்ன விஷயம் நம்ம செய்ய போறோம். எதை வைத்து செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 ரூபாய் நாணயத்தை வச்சு தான் நம்ம செய்ய போறோம். ஏன்னா 5 ரூபாய் நோட்டுகள் இப்போ அதிகமாக கிடைக்கிறது கிடையாது. நம்ம குபேரர் வழிபாடுனாலே 5 ரூபாய் நாணயத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் தருவோம். ஸோ இந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த வியாழக்கிழமை அன்று மாலை குபேர காலத்துல 5:30லேருந்து 8 மணி வரைக்கும் அந்த நேரத்துல நம்ம வீட்டில் முக்கியமான 3 இடங்களில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க வேண்டிக்கிட்டு வைங்க. நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கி ஒரு நல்ல மகிழ்ச்சியான பொருளாதார நிலவரம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்படுங்க. பணம் வந்து நிறையவே நம்ம கிட்ட வந்து சேரும். வீண் விரைய செலவுகள் எதுவுமே ஆகாது. பணம் நிறைய சேர்வதால் நம்மளுடைய கடனை நாம் அடைக்க முடியும். குபேர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிட்டும். இந்த மாலை நேரத்தில் நீங்கள் குபேர தீபம் உங்கள் விளக்கில் ஏற்றி வச்சுட்டு இந்த 3 5 ரூபாய் நாணயங்களை பூஜை அறையில் வைத்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அடுத்து நீங்கள் 3 இடங்களில் வைக்க போகிறீங்க. அப்படி நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ என்னென்ன அந்த 3 இடம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகுல தாங்க வைக்கணும். நீங்கள் தினம்தோறும் புழங்கக்கூடிய கடுகுல இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைக்கக்கூடாது. சில பேர் அஞ்சரை பெட்டியில் கடுகு போட்டு வச்சுருப்பாங்க, அதுலேயும் வைக்கக்கூடாது. இதற்கென்று இந்த தாந்திரிகத்துக்கென்று நீங்கள் தனியாக ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் பிடிக்கிற மாதிரி ஒரு கடுகை எடுத்துக்கோங்க. அந்த பாட்டில் முழுவதும் கடுகு நிறைந்திருக்க வேண்டும். அது வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம், ஸ்டீல் பாட்டிலாக இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக்காக கூட இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அந்த டப்பா முழுவதும் கடுகு இருக்க வேண்டும். அந்த கடுகுல நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மறைச்சி வைங்க. அது வந்து ரொம்ப நல்லது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர காலம் மாலை 5:30லேருந்து 8, அமாவாசை என்று மாலை 5:30லேருந்து 8 மணிக்கு நீங்கள் இந்த 5 ரூபாய் நாணயத்தை இந்த கடுகு டப்பாவில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது ஆரம்பிப்பது அமாவாசை என்று நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதோட அடிப்படை தத்துவமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகுல சில ரூபாய்களை நம்ம மறைத்து வைத்து அந்த காசை எடுத்து நம்ம தான தர்ம காரியங்கள் செய்யும் போது பணம் நம்மிடம் பெரும் அளவில் வந்து சேரும், பெருந்தொகையாக பணம் நம்மிடம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடுகு டப்பால 5 ரூபாய் நாணயத்தை வைங்க. வாரத்தில் 2 நாட்கள் நீங்கள் செய்யுங்க. இப்போ வியாழக்கிழமை ஒரு நாள் வைக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை வச்சிடுங்க. அடுத்த வாரத்திலிருந்து செவ்வாய் வெள்ளி அப்படின்னு வாரத்தில் 2 நாட்கள் ஒரு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சிங்கன்னா ஒரு மாதத்தில் 8 நாணயங்கள் 40 ரூபா வரும் கணக்கு. ஸோ அந்த மாதம் முடிந்ததும் அந்த 40 ரூபாயை நீங்கள் வந்து தர்ம காரியங்களுக்கு, ஏழைகளுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி தரது, அல்லது ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நோட்டு ஒரு பேனா வாங்கி தரது, அப்படி நீங்கள் செலவு செய்யும் பட்சத்தில் பணம் பல மடங்காக கட்டுக்கடங்காத பணம் உங்களை வந்து சேரும். இரண்டாவதாக 5 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டிய இடம் கல்லுப்பு ஜாடி. ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பு ஜாடி பணத்தை பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால தான் இந்த ஜாடி எப்பொழுதும் நிறைவான கல்லுப்பு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. நிறைய பேர் வீட்டில் வெறும் சால்ட்டு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க, கல்லுப்பு பயன்படுத்துவதில்லை. ஆனால் அது வந்து ரொம்ப தவறான பழக்கம். கல்லுப்பு அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலையுமே இருக்க வேண்டிய மகாலட்சுமி வஸ்து அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் அடியிலையும் 5 ரூபாய் நாணயத்தை வைக்கலாம், கல்லுப்புக்கு உள்ளாரையும் நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தை வைக்கலாம். 1 ரூபாய் நாணயம் எப்படி வந்து மகாலட்சுமியின் அம்சமோ அதே மாதிரி 5 ரூபாய் நாணயம் நாராயணனின் அம்சம், பெருமாளோட அம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் டைரக்டாக உப்புல வைக்கும்போது அது கொஞ்சம் நாளில் அந்த உலோகத்தன்மை அப்படிங்கிறது உப்பால் அரிச்சிட்டு பச்சை நிறமாக மாறிடும். அதனால் நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தை ஒரு சின்ன கவரில் போட்டு, ஒரு சின்ன ஜிப்லாக் கவரில் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு ஜாடியில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயங்கள்லாம் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் மற்ற செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது அப்படியே தான் அதில் இருக்கணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ கடுகு டப்பாவில் சேர்த்து வைக்கிற நாணயத்தை நம்ம தான தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய நாணயங்கள் நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் அதை வந்து பயன்படுத்துவதற்கு வைத்து கொள்ள வேண்டும். ஸோ இதை வந்து நீங்கள் கட்டாயமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே, இந்த வழிபாடுகள் எல்லாமே நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்ததுக்கு அப்புறம், குலதெய்வ வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த 3 இடத்துலையுமே 5 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். குபேர காலத்தில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவது முக்கியமான இடம் என்னன்னா அரிசி பானை. நம்ம வீட்டு அரிசி பானையில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. எப்பொழுதுமே அரிசி பானையில் நம்ம படி வச்சு தான் அரிசியை அளக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த படியானது எப்பொழுதும் நிறைவாக நேராக பார்த்த மாதிரி தான் அந்த படி அரிசி பானையில் இருக்கணும். அதை வந்து அப்சைட் டவுனாக கவிழ்ந்து இருக்கிற மாதிரி அந்த படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த அரிசி பானையில் நீங்கள் வந்து இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சை அரிசியாக இருந்தாலும் சரி, இந்த பானையில் இந்த டப்பாவில் ஒரு 5 ரூபாய் நாணயம், அப்புறம் இட்லி அரிசி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் போட்டு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த 3 இடங்களில் இந்த 5 ரூபாய் நாணயங்களை வரக்கூடிய அமாவாசை அன்று குபேர காலத்தில் நீங்கள் போட்டு வைத்து பாருங்கள். நிச்சயமாக பண வரவு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத அளவு உங்களை வந்து சேரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.